கர்த்தாவே, என் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து என் தியானத்தை கவனியும்.
நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன். என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும்.
கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருள்வீர். காலையிலே உமது நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன்.
நீர் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிற தேவன் அல்ல, தீமை உம்மிடத்தில் சேர்வதில்லை.
வீம்புக்காரர் உமக்கு உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலைநிற்க மாட்டார்கள். அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர்.
பொய் பேசுகிறவர்களை அழிப்பீர். இரத்த பிரியனையும் சூதுள்ள மனுஷனையும் கர்த்தர் அருவருக்கிறார்.
ஆனாலும் உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள்ளே பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு முன் நேரே பயத்துடன் பணிந்து கொள்வேன்.
கர்த்தாவே, என் சத்துருக்கள் நிமித்தம் என்னை நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும்.
அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடுபாடு உள்ளது. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள்.
தேவனே, அவர்களை குற்றவாளிகளாக தீரும். அவர்கள் தங்கள் ஆலோசனைகளினாலே விழும்படி செய்யும். அவர்கள் துரோகங்களுடைய திரட்சி நிமித்தம் அவர்கள் தள்ளிவிடும். உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணினார்களே.
உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரமா கம்பீர் கம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை செய்கிறவர்கள் உம்மிலே களிகூருவார்களாக. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவர்களை சூழ்ந்து கொள்வீர்.
கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவர்களை சூழ்ந்து கொள்வீர்.
ஆமென்.
ஆமென்.
நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் ஷீல்ட், காருண்யம் ஷீல்ட் நிறைய இருக்கு.
கேடகத்தினால் அவர்களை
விசுவாசம் கேடகம். இதுல காருண்யம், தயவு, இரக்கம் என்னும் கேடகத்தினாலே அவரை சூழ்ந்து கொள்ளும். இந்த மாதம் முழுவதும் வரக்கூடிய புதிய மாதத்திலும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினாலே சூழ்ந்து கொள்வாராக. ஷீல்ட் அடுத்த மாதம் ஃபுல்லா உங்களை அப்படியே கவர் பண்ணும். உங்க படிப்பில் கவர் பண்ணும், வேலை ஸ்தலத்தில் கவர் பண்ணும், உங்க ப்ரொமோஷனில் கவர் பண்ணும், உங்க மேரேஜ் லைஃப்க்கு கவர் பண்ணும். எல்லாவற்றிலும் அந்த காருண்யம் என்னும் கேடகத்தினாலே உங்களை ஆசீர்வதிப்பார்.